வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில என்ன அப்படின்னா, நம்ம ஊருக்கு பக்கத்தூர்லிங்க இன்னும் ஏர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. கலப்பையில வச்சு ஏர் ஓட்டுறாங்க. அப்பவெல்லாம் எப்படின்னா முழுசுமே மரத்துல தான் இருக்குமுங்க. இப்ப பாருங்க, உழவு ஓட்டுறதுக்கு ஓஸ் பைப் இருக்கு பாருங்க, PVC இருக்குது பாருங்க, அதை வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அந்த ஹேண்டில் பார் மாதிரியே இப்போ பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்துருச்சு பாருங்க. ஏர் ஓட்டுறதுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சாட்டு இருக்குதுங்க. அப்படியே ஹேண்டில் பார் மாதிரியே பிடிச்சி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்பவெல்லாம் அப்படி இல்லைங்க, நேராத்தே இருக்குங்க. அதை பிடிச்சி கை மாத்தி கை அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. மாடு வந்து ஏர் ஓட்டுறதுக்கு நாட்டு மாடுதே எப்பவுமே பயன்படுத்துவாங்கன்னு வைங்களேன். இப்ப பாருங்க, இதே நம்ம பாக்குறக்கே அதிசயமா இருக்குது. அப்பவெல்லாம் மண்ணு வளமா இருந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி ஏர்கலப்பையில ஏரோட்டுன்னு தானுங்களாமா. எப்படின்னா மேலால மண்ணை மட்டும்தானுங்க பறிக்குது, ரொம்ப ஆழமா பறிச்சாத்தே அதுல இருக்கிற நுண்ணுயிரெல்லாம் வெளியே வந்து அழிஞ்சு போயிருது, அதனால மண் வளம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறாங்க இப்போ. அப்ப வந்து நாம கலப்பையில ஏர் ஓட்டிக்கிட்டு இருந்ததுனால மண் வளம் பாதிக்கப்படல. அப்புறம் வந்து மாடு வந்து ஏர் ஓட்டுறதுக்கு பழக்கிருவாங்க. அப்ப கண்ணுக்குட்டியா இருக்கையிலேயேங்க பழக்கிருவாங்க. நோத்த போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஓட்டி பழக்குவாங்க. அது கண்ணுக்குட்டியிலே பழக்கிட்டா மாடானா அது ஆட்டோமேட்டிக்கா கலப்பி வச்சு நோத்துல பூட்டி ஓட்டணும்னா ஓட்டிரும் பாருங்களே. இல்லைன்னா அது நிக்காது. அது வந்து பழக்காம நாம் வந்து மாட்டை பூட்டி ஏற ஓட்ட முடியாதுன்னு வைங்களேன். இப்பவுமே டிராக்டர்ல உழவு ஓட்டுறத விட பவர் வீடர் மாதிரி மண்ணை வந்து ஆழமா உழுவாத கலப்பையில உழவு ஓட்டுறதே இப்ப சிறப்புன்னு சொல்றாங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.